அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தி தான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே அகத்தி மரம் தெரியும். அதோடைய இலைகள், பூக்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அகத்தி மரத்தில் நிறைய காய்கள் காய்க்கும். ஆனால் நம்ம அதை பயன்படுத்த முடியாது. அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். அகத்தி மரத்தில் ஆயிரம் காய்கள் காய்ச்சாலும் அதை நம்ம புறம்பே தான் தூக்கி போடுவோமா? புறத்தி புறத்தி தான் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா புறம்பே புறம்பே தான். அகத்தி அப்படின்ற வார்த்தைக்கு சொற்தொடரா வரணும் அப்படின்றதுக்காக புறத்தி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. புறம்பே அப்படின்றது தான் இதுக்குரிய அர்த்தம். அகத்தியோட காய்களை நம்ம புறம்பே தான் தூக்கி போடுவோம். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லுவாங்க. வீட்டுக்கு வர்ற மருமகளை எப்படி நம்ம நடத்துகிறோம் அப்படின்னு. அவங்க என்னதான் நல்ல காரியங்கள் செய்தாலும், எவ்வளோதான் அருமையாக சமைச்சாலும் அவங்கள பிற வீட்டு பிள்ளை அப்படின்ற நோக்கில் தான் பலர் பார்க்குறாங்க. அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தி தான். அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தி தான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே அகத்தி மரம் தெரியும். அதோடைய இலைகள், பூக்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அகத்தி மரத்தில் நிறைய காய்கள் காய்க்கும். ஆனால் நம்ம அதை பயன்படுத்த முடியாது. அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். அகத்தி மரத்தில் ஆயிரம் காய்கள் காய்ச்சாலும் அதை நம்ம புறம்பே தான் தூக்கி போடுவோமா? புறத்தி புறத்தி தான் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா புறம்பே புறம்பே தான். அகத்தி அப்படின்ற வார்த்தைக்கு சொற்தொடரா வரணும் அப்படின்றதுக்காக புறத்தி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. புறம்பே அப்படின்றது தான் இதுக்குரிய அர்த்தம். அகத்தியோட காய்களை நம்ம புறம்பே தான் தூக்கி போடுவோம். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லுவாங்க. வீட்டுக்கு வர்ற மருமகளை எப்படி நம்ம நடத்துகிறோம் அப்படின்னு. அவங்க என்னதான் நல்ல காரியங்கள் செய்தாலும், எவ்வளோதான் அருமையாக சமைச்சாலும் அவங்கள பிற வீட்டு பிள்ளை அப்படின்ற நோக்கில் தான் பலர் பார்க்குறாங்க. அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தி தான். அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தி தான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே அகத்தி மரம் தெரியும். அதோடைய இலைகள், பூக்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அகத்தி மரத்தில் நிறைய காய்கள் காய்க்கும். ஆனால் நம்ம அதை பயன்படுத்த முடியாது. அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். அகத்தி மரத்தில் ஆயிரம் காய்கள் காய்ச்சாலும் அதை நம்ம புறம்பே தான் தூக்கி போடுவோமா. புறத்தி புறத்தி தான் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா புறம்பே புறம்பே தான். அகத்தி அப்படின்ற வார்த்தைக்கு சொற்தொடரா வரணும் அப்படின்றதுக்காக புறத்தி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. புறம்பே அப்படின்றது தான் இதுக்குரிய அர்த்தம். அகத்தியோட காய்களை நம்ம புறம்பே தான் தூக்கி போடுவோம். இதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லுவாங்க. வீட்டுக்கு வர்ற மருமகளை எப்படி நம்ம நடத்துகிறோம் அப்படின்னு. அவங்க என்னதான் நல்ல காரியங்கள் செய்தாலும், எவ்வளோதான் அருமையாக சமைச்சாலும் அவங்கள பிற வீட்டு பிள்ளை அப்படின்ற நோக்கில் தான் பலர் பார்க்குறாங்க. அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தி தான்.